அஸ்ஸலாமு அலைக்கும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்று நம் வாழ்க்கையில் மிக முக்கியமான சூராவான சூரத்துல் ஃபாத்திஹா பற்றி பேசப்போகிறோம். இது குரானின் தொடக்கம். ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் கட்டாயம் ஓத வேண்டிய சூரா. இது ஒரு சிறிய சூரா என்றாலும் அதில் அல்லாஹ்வின் கருணையும் வழிகாட்டுதலும் ரட்சணையும் நிறைந்துள்ளது.
சிறப்பு.
ஃபாத்திஹா என்றால் தொடக்கம் என்று பொருள். இதற்கு உம்முல் கிதாப், குரானின் தாய். நபிகள் நாயகம் அவர்கள் கூறினார்கள், அல்ஃபாத்திஹா இல்லாமல் தொழுகை நிறைவேறாது. அதாவது ஒவ்வொரு தொழுகைக்கும் இதை படிப்பது கட்டாயம். பலன்கள். முதலாவது, தொழுகையில் இது ஓதப்பட்டால்தான் தொழுகை நிறைவாகும். இரண்டாவது, நோய்களுக்கு மருந்தாக பயன்படும். விஷம் கடித்தவருக்கு சஹாபா ஒருவர் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதியதில் அவர் உடனே குணமடைந்தார். மூன்றாவது, மன அழுத்தம், கவலை, துக்கம் ஆகிய நேரங்களில் இதை படித்தால் உள்ளம் அமைதி அடையும். நான்காவது, இந்த சூரா அல்லாஹ்வை புகழ்வதும் அவனிடம் வேண்டுவதும் சேர்ந்த ஒரு சிறப்பு துவா ஆகும். எத்தனை முறை ஓத வேண்டும்? நாம் தினசரி 5 நேர தொழுகையில் குறைந்தபட்சம் 17 முறை சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுகிறோம். அதோடு கூடுதல் நஃபில் தொழுகைகளில் துவாவாக, பாதுகாப்புக்காக எப்போதும் படிக்கலாம். ஹதீஸ்களில் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை சொல்லப்படவில்லை. ஆனால் அதிகம் ஓதினால் அதிக பலன் நிச்சயம் கிடைக்கும். நடைமுறை வாழ்க்கையில் காலை, மாலை பாதுகாப்பு துவாவாக படிக்கலாம். வீட்டில் குழந்தைகள் தூங்குவதற்கு முன் ஓதி ஊதலாம். சிரமம், பிரச்சனை வந்தால் இதை ஓதி அல்லாஹ்விடம் உதவி கேட்கலாம். வியாதியால் பாதிக்கப்பட்டவருக்காக ஓதி ஊதலாம். அன்புடையீர், சூரத்துல் ஃபாத்திஹா ஒரு சிறிய சூரா என்றாலும் அதில் அல்லாஹ்வின் பெருமையும் கருணையும் வழிகாட்டுதலும் நிறைந்துள்ளது. அதனால் நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திலும் இதை ஓதுவோம். இதுதான் நமக்கு இல்லத்திற்கும் ஆரோக்கியம், இதயத்திற்கும் அமைதி தரும் சூரா. வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.